ஏட்டி, நான் சொல்றதை கேளு. அவகிட்ட எப்படியாவது பேசி உன் வீட்டுக்கு இழுத்துரு. அப்புறம் மத்த காரியத்தை நான் பாத்துக்கிறேன். ஏம்மா, இது சொல்லதுக்கு தான் அவ வீட்டு பக்கம் வா வான்னு இழுத்துட்டு வந்தியோ? அது அங்கேயே சொல்லியிருந்தேனா நான் வந்திருக்கவே மாட்டேன். என்னத்துக்குமா வேலையில போற ஓனான இழுத்து விட்டுட்டு அப்புறம் குத்துதே கொடையுதேங்கிற மாதிரி என்ன அல்லல் பட சொல்றியா? ஏட்டி, உன் ஆத்தா நான் சொல்றேன், சொன்னா கேட்க மாட்டியோ? எது சொன்னாலும் உன் நல்லதுக்காக தான் சொல்லுவேன். கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எல்லாத்துக்கும் ஒரு பின்னாடி ஒரு காரியம் இருக்கு. நான் போய் டாக்டரை பார்த்து பேசிட்டு வந்துட்டேன். என்னம்மா சொல்ற? அறிவு கட்டத்தனமா அரை குறையா உளர்ற. டாக்டரை பார்த்து பேசிட்டு வந்துட்டியா? என்னத்துக்கு? ஏட்டி, பக்கத்துல காதை கொண்டா, தெருவுல நின்னுக்கிட்டா கணிக்க முடியும். அப்படி என்ன விஷயம் என்னன்னு சொல்லு. எல்லாம் உனக்கு சாதகமா தான் டாக்டர் மாட்ட மருந்து கேட்டிருக்கேன். அந்த ஐஸ்வர்யா உண்டா இருக்கல்ல, எப்படியாவது மருந்த பால்ல கலந்து கொடுத்துரு. அவ குழந்தைய வயிற்றுலயே காலி பண்ணிடுவோம். என்னைக்கு முறைக்கிற? நீ தானே அவ உனக்கு எதிரியா இருக்கா எதிரியா இருக்கான்னு சொன்ன. அதுக்காக தான் சொல்றேன். அந்த புள்ள பிறந்து இன்னும் வாழ்க்கை பூரா உன்னை கஷ்டப்படுத்தும், பரவாயில்லையா? உனக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? காட்டு மிராண்டித்தனமா இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்க. குழந்தைய கலைக்கிற அளவுக்கு நான் என்ன கல் நெஞ்சக்காரியா? அறிவு கட்டவளே, உன் நல்லதுக்காக தான் நான் கடந்து இத்தனை பாடம் படுறேன். நீ அங்கிட்ட நிக்க மாட்டே இங்கிட்ட நிக்க மாட்டே, ஏதாவது சொன்னாலும் கேட்க மாட்டேன். அப்ப கடந்து அவஸ்தைப்படு. என்ன எதுக்கு உசுர வாங்குற? வாய மூடுமா, பெத்த தாயின்னு பாக்குறேன். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்னைக்காவது அவ ஆத்தா இப்படி நினைச்சிருந்தா இன்னைக்கு நான் குழந்தையும் குட்டியுமா நிக்க முடியுமா? அறிவு இருக்கா உனக்கு? என்னம்மா பேச்சு இது? வயித்துல உள்ள குழந்தைய அழிக்க சொல்ற? அப்ப கிடந்து சாவு, பின்ன என்னத்துக்கு என்கிட்ட மழுக்கு நிக்கிற? வாய மூடு, கொன்னே போடுவேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? பகை எனக்கும் அவளுக்கும் தான், அவ குழந்தைக்கும் எனக்கும் கிடையாது. அவ குழந்தை உண்டாயிட்டாளேன்னு நான் ஆவேசப்பட்டது உண்மைதான். அதுக்காக வயித்துல இருக்கிற பச்சை குழந்தைய அழிக்கிற அளவுக்கு நான் கல் நெஞ்சக்காரி கிடையாது. இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்த அப்புறம் ஆத்தான கூட பார்க்க மாட்டேன். உன்னை கொண்டு போலீஸ் ஸ்டேஷன்ல தள்ளி கம்பி எண்ணெய் வச்சிருவேன். நீ எல்லாம் என்ன ஜென்மமோ? உனக்கு என்கிட்ட நான் பேசினா என்னைய கம்பி என்ன சொல்லுவியோ? எக்கேடும் கெட்டு போ, என்கிட்ட எதுவும் பேசாத. அறிவு இருக்காமா? கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? ஏமா அறிவு கெட்டவ கூட இந்த காரியத்தை பண்ண மாட்டா. என்னம்மா குணம் இது? ஏமா எனக்கு அவளை பிடிக்காதுதான். என் புருஷன்கிட்ட அவ பேசுறது வைக்கிறது எதுவும் எனக்கு பிடிக்கலதான். அவளை அந்த வீட்டுக்குள்ள நடையேத்த மாட்டேன் தான். அவளை நான் கழுத்து அறுத்தம் தான். அவ மேல உள்ள கோபத்திலையும் ஆத்திரத்திலையும் பண்ணினேன். அதுக்காக பச்சை குழந்தைய என்ன கருவுலைய கொல்ல சொல்றியே? என்னால அதெல்லாம் முடியாதுமா. அவ குழந்தைய பெத்துட்டு போறா, எக்கேடும் கெட்டு போறா, அது அவ பிரச்சனை. ஆமா, பெரிய யோக்கிய பரமாத்மா மாதிரி பேசுற, நீயே அவளை கொல்ல துணிஞ்சவ தானே? அதான் சொல்லிட்டல்ல, அவளுக்கும் எனக்கும் தான் பகை. நான் அவளை கழுத்தறுத்து போட்டுட்டு போனேன் தான். அதெல்லாம் நான் உணர்ந்துட்டேன். ஆனா அவளை எனக்கு பிடிக்காதுதான். அவ எப்ப கூட என் புருஷன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்குது எனக்கு பிடிக்கல. அதுக்காக அவ குழந்தைய அழிக்கிற அளவுக்கு நான் ஒன்னும் அவளை கொடூரமானவெல்லாம் கிடையாது. இந்த பேச்சை இதோட மறந்துரு. இன்னொரு தடவை அதை பத்தி பேசினேன் அப்புறம் நடக்கிறதே வேற. என்னமோ பண்ணி எக்கேடும் கெட்டுப்போ, எனக்கு இது தேவைதான். எப்படியும் போ. இனி என்கிட்ட என்ன பண்ண ஏது பண்ணேன்னு கேட்காது. அவ பிள்ளைய பத்திட்டு உன் வீட்டுக்குள்ள வந்து உட்காருவா. ஆரத்தி கரைச்சி போய் அவளை உள்ள அழைச்சிட்டு போ. நான் வாரேன். சி, வர வர ஏன் தான் இந்த அம்மாக்கு புத்தி இப்படி போகுதோ?
என்னடி எங்க போயிட்டு வர்ற? உன்னதான் அடி கேக்குறேன், வாயை திறந்து பதில் சொல்லு. வாயில என்ன கொலக்கட்டையா போட்டிருக்க? எங்க போயிட்டு வர்ற?
எங்க அம்மா வர சொல்லிச்சு, அதான் போய் பார்த்துட்டு வரேன்.
அதானே உங்க ஆத்தாக்காரிய மொத்தமா அறுத்து விடுனா விட மாட்டியே. அவ என்னமா அது விஷமமா ஏதாவது சொல்லுவா, அதை கேட்டுட்டு வந்து இங்க குதிப்ப.
ஆமா, எப்ப பார்த்தாலும் எங்க அம்மையை ஏதாவது சொல்லணும், இல்லைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. எங்க கிளம்பிட்டியே?
ஏன் வாயேன் பின்னாடியே எங்க போறேன் ஏது போறேன்னு வேவு பாக்கிறதுக்கு.
வேற எங்க போவியே? கழுத கட்டா குட்டிச்சவரு. இங்க விட்டா அங்க மாமியா வீட்டுக்கு போவியே. பொண்டாட்டிக்காரி என்ன செய்தாலோ ஏதை செய்தாலோன்னு நல்லா விசாரிக்க போவியே.
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஆமா, அவளை தான் பார்க்க போறேன், போதுமா? நீ தான் இந்த பக்கம் வர விட மாட்டுக்கல்ல, பின்ன அங்க போய் தான் பார்க்கணும்.
அதானே, அவளை பார்க்கலனா உங்களுக்கு தூக்கம் வராதுல்ல? ராவும் பகலும் அவ நினப்பு தானே. பின்ன என்ன என்னத்துக்கு தான் கட்டிக்கிட்டேலோ தெரியல.
நானா கேட்டுனே? என் கொல்லிக்கட்டைய வாயில சொருன கதையா அவ உன்னை என் தலையில கெட்டி வச்சுட்டா. படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னும் இல்ல படுறேன்.
அப்போ நான் வேணா போயிடவா? சந்தோஷமா அவளை கூட்டியாந்து வச்சு குடும்பம் நடத்துங்க. உங்களுக்கு எப்பவும் அவ தானே வசதி.
அம்மா தாயே, ஆளை விடு, உங்ககிட்ட பேசி தப்பிக்க முடியாது. நான் கிளம்புறேன்.
ஆமா, நம்ம ஒண்ணு பேசிடக்கூடாது, உடனே அதுக்கு 9 பதில் சொல்லுவியே.
நான் வரேன்.
பாவி மனுஷன், 24 மணி நேரமும் சீமாட்டி நேவம் தான். என்னதான் பண்ணி வச்சாலோ, சொக்குப்படி தான் போட்டாலோ என்னமோ. நம்மளை கண்டா இவருக்கு ஆகாது, அவளை கண்டாலே போதும். என்னக்கா, என்னத்துக்கு இங்க வர சொன்னீங்க? ஆமா, எம்பிட்டு நேரம் அங்க உட்காந்துருப்ப, அதான் கொஞ்ச நேரம் இங்க வெளியே வந்தா காத்தோட்டமா உட்காந்தா உனக்கும் நேரம் போகும்ல, அதான். அதெல்லாம் சரிதாங்க்கா. ஆனா அந்த அனிதா வந்தானா எதுக்காவது கத்துவா. அது என்னத்துக்கு? என்னால நீங்களும் அவட்ட ஏச்சு பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு. அவ கிடக்குறா, அவளுக்கெல்லாம் பயந்தா முடியுமா? அவ என்னத்துக்கு தான் கத்தல? எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் கத்திக்கிட்டு தான் கிடக்கா. என்னன்னே தெரியல. ஆத்தாவும் மவளும் ரோட்ல நின்னு காலங்காத்தால காரசாரமா பேசிக்கிட்டு இருந்தாவோ. என்னக்கா சொல்றீங்க? அம்மைக்கும் மகளுக்கும் எது சண்டையா? அதுவும் ரோட்ல வச்சு எங்க வச்சு பாத்தீங்க? எல்லாம் ஓ வீட்டு முன்னாடி தான். ஒன்னும் கேட்க கூடாதான் நானும் அமைதியா போயிட்டேன். ஒளிஞ்சு நின்னு பார்த்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ஆத்தாக்காரி என்னமோ சொன்னா, அதுக்கு இவ வாங்கு வாங்குன்னு வாங்கிக்கிட்டு இருந்தா. அச்சச்சோ, அவங்க அம்மா சும்மையே இருக்காது போல. என்னத்துக்கு இப்படி வீணா வம்பிழுக்குது? எனக்கு என்னமோ சரியா படல. இவ்வளவு ரெண்டு பேரும் ஏதோ பேசுறாளுவோ, உனக்கு தான் ஆப்பு வைக்க போறான்னு நினைக்கிறேன். எதுக்கும் ஜாக்கிரதையா இருந்துக்கோ. என்னக்கா சொல்றீங்க? அப்படிலாம் எதுவும் இருக்காது. நீங்க என்ன, எனக்கு என்னத்துக்கு ஆப்பு வைக்க போறாங்க? ஏற்கனவே நான் எங்க அம்மா வீட்டுல தானே இருக்கேன். நீ உங்க அம்மா வீட்டுல தான் இருக்க. ஆனா அவளும் ரெண்டு பேரும் போடுற திட்டம் மனசுக்கு சரின்னு படல. ரெண்டு பேரும் ஏதோ தப்பா பேசுறாளுங்க.
ஐயோ அக்கா, அப்படிலாம் எதுவும் இருக்காது.
வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பாத. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? நீ வேற மாசமா இருக்க. நீ மாசமா இருக்கிறது கேள்விப்பட்டதுல இருந்து ஆத்தாக்காரிக்கு கொஞ்சம் கூட பொறுக்கல. ஏன் மகாக்காரிக்கு மட்டும் என்ன, அவளும் ஆங்காரத்துல தான் கிடக்கா. ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு உனக்கு ஏதாவது கெட்டது பண்ணலான்னு அலைவாழுவோ. அதுக்கு தான் கூடி கூடி பேசுறாளுவோ. எதுக்கும் ஜாக்கிரதையா இருந்துக்க.
அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டாக்கா. அவளும் ஒரு குழந்தைக்கு அம்மா தானே.
ஏன் இதுக்கு முன்னாடி உன் கழுத்தறுத்து போட்டவ தானே வா?
அது அப்பாக்கா. அதுக்கப்புறம் அவளை ஜெயிலெல்லாம் போட்டு அவ எவ்வளவோ மாறிட்டா. அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாக்கா.
எனக்கு மனசுல பட்டுச்சுன்னா அது சரியா இருக்கும். நான் சொல்லிவிட்டேன், நீ ஜாக்கிரதையா இருந்துக்கோ. இதெல்லாம் தேவையில்லை. அவ்வளோ ரெண்டு பேருமே நல்லவளுவ கிடையாது. ஆத்தாக்காரி மவளை தூக்கி விழுங்கிருவா, மவ ஆத்தாவை தூக்கி விழுங்கிருவா. எதுக்கும் ஜாக்கிரதையா இரு. அன்னைக்கே அவ என்கிட்ட சபதம் போட்டுட்டு போனவ தானே.
சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன். நான் தான் அங்கே போகல, இங்கே தானே இருக்கேன். நீங்கள் தேவையில்லாமல் வருத்தப்படாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
எதுக்கும் நீ குழந்தைய பெத்தெடுக்கிற வரைக்கும் ஜாக்கிரதையா இரு. உங்க அம்மாவை பார்த்து தான் சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா உங்க அம்மா எதுக்கும் பயந்துரும், அதான் சொல்லல. உங்ககிட்டயே நேரடியா சொல்லிடுவோம் தான் கூப்பிட்டேன்.
அப்போ நீங்கள் ஏதாவது கேள்விப்பட்டீங்களாக்கா?
கேள்விப்படுறது என்ன கேள்விப்படுறது, காதாலே கேட்டேன். ஆத்தாக்காரி உன் பிள்ளைய கலைக்கிறதுக்கு திட்டம் போடுறா, மவாக்காரி நீயும் பிள்ளைய பெத்தவ தானே, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்கிறா.
பார்த்தீங்களாக்கா, ஆத்தா அப்படி சொன்னாலும் மவ அப்படி சொல்லலைல்ல. அவளுக்கு கொஞ்சம் மனுஷத்தன்மை உண்டுக்கா. அப்படியெல்லாம் பண்ண மாட்டா.
அப்படி பண்ண மாட்டாதான். ஆனா அரைய அரைய அம்மியும் நகருன்னு கேள்விப்பட்டிருக்கியா? அந்த மாதிரிதான் ஆத்தாக்காரி இதோட விட மாட்டா. இன்னும் என்னெல்லாம் கொளுத்தி போட முடியுமோ போடுவா. எதுக்கும் ஜாக்கிரதையா இரு, அந்த பக்கமே போகாத.
சரிக்கா, கடவுள் இருக்கான், எனக்கு நல்லதே நடக்கும்.
அது என்னமோ உண்மைதான். எதுக்கும் ஜாக்கிரதையா இரு. அவளுக்கு என்னத்தையாவது கொண்டாந்தானா எதையும் குடிச்சிடாத.
சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
அந்த சனியை என்கிட்ட சவுடால சபதம் போட்டுட்டு போனான். அன்னைக்கு எனக்கு பக்குன்னு இருந்துச்சு. எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்போன்னு தான் இவ பின்னாடியே நோட்டம் போட்டுக்கிட்டு அலையுதேன். இவ லேசுப்பட்டவ கிடையாது. இவள அவ ஆத்தாக்காரி தூக்கி முழுங்கிருவா. அவளும் லேசுப்பட்டவ கிடையாது. எதுக்கும் ஜாக்கிரதையா இரு.
சரிக்கா, எங்கள் அம்மா வேற தேடும், நான் வேற சொல்லாமல் வந்துட்டேன். வாங்க போவோம், நான் பார்த்துக்கிறேன்.
சரி ஐசு.